அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. தீகுண்டம் திருவிழா முடிந்து ஊர் திரும்பிய மக்கள் தங்களது தெய்வங்களின் சிலைகள் உடைந்திருப்பதைக் கண்டு ஆத்திரம் அடைந்து இப்ராஹிம் நபியை தீக்குண்டத்தில் போட்டு எரிக்க முயற்சி செய்தனர். இப்ராஹிம் நபியை தீயில் பொசுக்குவது தான் தங்கள் கடவுள்களுக்கு செய்யும் மிகப்பெரிய உதவியாக கருதினர். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 21வது அத்தியாயத்தில் 68வது வசனத்தில் கூறியிருக்கிறான். நீங்கள் ஏதேனும் செய்வதாக இருந்தால்
இவரை தீயில் பொசுக்கி உங்கள் கடவுள்களுக்கு உதவுங்கள் என்றனர். இவ்வாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தினர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்ததோடு அவர்களது அணுகுமுறையில் கடும் கோபம் கொண்டு நெருப்பிலிட்டு பொசுக்க முடிவு கட்டி நெருப்பு குண்டத்தில் போட்டனர். இந்த தருணத்தில்தான் அல்லாஹ் எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடித்து பொசுக்க வந்த தீயை குளிர்ச்சியாக மாறும்படி கட்டளையிட்டான். அதன் அடிப்படையில் இறை கட்டளையை ஏற்ற நெருப்பு குளிர்ச்சியாக மாறியது. இறை அருளால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகளின் சதித்திட்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 21வது அத்தியாயத்தில் 69, 70 வசனத்தில் கூறியிருக்கிறான். நெருப்பே, இப்ராஹிம் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் ஆகிவிடு என்று கூறினோம். அவருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்தனர். அவர்களை நஷ்டமடைந்தோராக ஆக்கினோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட சமயம் தன்னை நிச்சயமாக அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று முழு நம்பிக்கையுடன் அவன் மீதே தவக்கல் வைத்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் எரியப்பட்ட போது, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன்.
அஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்பதே அவர்களின் கடைசி வார்த்தையாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட போது அந்த நெருப்பை அணைய விடாமல் பல்லி ஊதிவிட்டதாக ஒரு ஆதாரபூர்வமான தகவல் புகாரில் இடம்பெற்றுள்ளது. அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லியை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். மேலும் அவர்கள் இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீக்குண்டத்தில் எரியப்பட்ட